நம்பிக்கை, இந்த நாட்களுடைய நம்பிக்கை எங்கே, எதில், யார் மீது இருக்கிறது என்பது மிகவும் ஒரு முக்கியமான காரியம் ஒன்றாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரேமியா தீர்க்கதரிசி மூலம் எங்களுக்கு கொடுக்கிற ஒரு காரியம், மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அதே எரேமியால தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமாங்க, இது எவ்வளவு அழகான ஒரு வசனத்தை தேவன் எங்களுக்கு சொல்லுகிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த நாட்களை நாங்கள் வேத வசனங்களை அதை வேரூன்றி அதை நாங்கள் வாசிக்கும் போது அது எங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்குங்க. எங்களுடைய சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் வழிகளை அது முற்றிலுமாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. ஆகவே இந்த நாட்களில் எங்களுடைய நம்பிக்கை எங்கே, எதில், யார் மீது இருக்கிறது என்பது மிகவும் ஒரு முக்கியமான காரியம் ஒன்றாக இருக்குது. அதில் நாங்கள் தெளிவடைவோம், கர்த்தரை பின்பற்றுவோம், கர்த்தரை நோக்கி பார்ப்போம். God bless you.